டேய் மச்சான், எவ்வளவு நேரம்டா? சீக்கிரம் வாடா. இதோ வரேன்டா. டேய் மச்சான் போலாமா? ஏண்டா எவ்வளவு நேரத்துல வெயிட் பண்றது? உன்னைய யாரா எங்க வந்து வெயிட் பண்ண சொல்லுது? வீட்டுக்குள்ள வந்து உட்கார வேண்டியதானே. அது விட்டுட்டு வெளியே நின்னுக்கிட்டு பா பா பான்னு வண்டியை பிடிச்சி ஆறு நடிச்சிட்டு கிடக்க. அது வேற ஒண்ணும் இல்லடா, வீட்டுக்குள்ள வரணும்னா ஷூவை கட்டணும், சாக்ஸை கட்டணும், அதுக்கப்புறமாட்டிக்கு வீட்டுல இருக்கவங்க எல்லார்ட்டையும் பேசிட்டு மறுபடியும் ஷூவை போடணும், சாக்ஸை போடணும், ரெண்டு வேலை இல்ல. அதனால தான் வெளியே உட்காந்துருந்தேன். சரியான சோம்பேறிடா நீ. இந்த அளவுக்கு எதுக்குடா ஷூ போடணும்? செருப்பு போட்டு வரலாம்ல. ஷூ போட்டா தானே டிப் டாப்பா இருப்பே. ஃபாரின்ல இருந்து வந்திருக்கோம், இந்த பாக்குறதுக்கு டீசெண்டா இருக்கணும்ல. இருந்தாலும் இதெல்லாம் கொஞ்சம் ஓவர்தியா. அது சரி, என்ன விஷயம் இப்படி இப்படி என்னைய பார்க்க வந்திருக்கே, வெளியே போலாம் வாடான்னு சொல்ற? நீ எந்த ஒரு விஷயம் இல்லாம இப்படி எல்லாம் கூப்பிட மாட்டியே. அது வந்துடா மச்சான், அது மச்சான் சீக்கிரம் வண்டி ஏறு. ஏன்டா என்னாச்சுடா? சொல்ற வாடா. ஏண்டா இவ்வளவு அவசரமா எங்கடா போற? சொல்ற பேசாம வாடா. அட பாவி டேய், அந்த பொண்ணு பின்னாடி போயிட்டு இருக்க, அந்த பொண்ணை தான் ஃபாலோ பண்ணி போறியா என்ன? பரவாயில்லையே, கண்டுபிடிச்சிட்டியா? வா பேசாம கம்முன்னு வா. அடச்சே, கரெக்டான நேரம் பார்த்து தப்பா இந்த வண்டி நின்னு போச்சே, ஸ்டார்ட் ஆகி தொலைய மாட்டேங்குதே. சே அடேய், முதல்ல வண்டியில இருந்து கீழே இறங்குடா. என்னடா இங்க நடக்குது முதல்ல அதை சொல்லுடா. அது வேற ஒண்ணும் இல்ல மாப்பிள்ள, இப்ப போச்சுல ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை என்னைக்கு முத முதல்ல பார்த்தனோ அன்னையில இருந்து மனசுக்குள்ள என்னமோ போட்டு உறுத்திட்டே கிடக்கு பாத்துக்க. நான் ஊர்ல இருந்து முத முதல்ல வந்தப்போ இந்த பொண்ணத்தை முதல்ல பார்த்தேன். அன்னில இருந்து இவ யாரு என்ன ஏதுன்னு ஒரு விவரமும் தெரிய மாட்டேங்குது. நானும் எங்கெங்கயோ விசாரிச்சு பார்த்துட்டேன், ஆனா இவ வீடு எங்க இருக்குன்னு கூட தெரிய மாட்டேங்குது. அதோட இன்னைக்கு தான் பார்த்தேன்னா அதே அவளை ஃபாலோ பண்ணி போய் அவ வீடு எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம்னு நினைச்சேன். அதுக்குள்ளார வண்டி மக்கர் பண்ணிடுச்சு. அடப்பாவி, நீ ஆனா இப்படி பேசுற? கல்யாணமே வேணாமே கடைசி வரைக்கும் கட்ட பிரம்மச்சாரியா இருப்பேன்னு சொன்னேன். இப்படி என்னன்னா இந்த பொண்ணு பின்னாடி போயிட்டு கிடக்க. எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்க முடியுமாடா? காலம் போயிட்டு கிடக்குல. காலகாலத்துல நானும் ஒரு கல்யாணம் பண்ணணும்ல. எங்க அம்மா அதுக்காக தான் என்ன ஊர்ல இருந்து இங்க வர வச்சிருக்கு. பாத்துடா பாத்து, உங்க ஆத்தா என்னன்னா பெரிய பணக்கார வீட்டுல இருந்து பொண்ணு எடுக்கணும்னு சொல்லி தெரியுது. நீ என்னன்னா இந்த பொண்ணு பின்னாடி சுத்திட்டு கிடக்க. பணமாடா முக்கியம், குணம் தான் முக்கியம். உனக்கு இந்த பொண்ணை பத்தி தெரியுமா? எனக்கு இல்ல, இந்த ஊருக்கே தெரியும். அது பொண்ணு இல்லடா, பொறுக்கி, பொம்பளை பொறுக்கி பாத்துக்க. அடே ஏன்டா அப்படி சொல்ற? பின்ன என்னடா, ஆளை பார்த்தாலே தெரியல ஒரு தினுசா கிடக்குறது. ஆள் மட்டும் இல்ல, பேசுற பேச்சு கூட ஆம்பளை மாதிரியும் பேசும் பாத்துக்க. யாருக்கும் அடங்காது. அது வச்சுதான் சட்டம்னு சொல்லுவோம். அது பொண்ணுன்னே சொல்ல மாட்டாங்க, பொறுக்கி தான் சொல்லுவாங்க. இந்த காலத்துல இப்படி ஒரு தைரியமான பொண்ணு இருக்கிறது எவ்வளவு பெரிய அதிசயம் தெரியுமா? ஆக மொத்தத்துல நீ ஏதோ ஒரு முடிவு பண்ணிட்ட. நடத்து நடத்து. அந்த பொண்ணை பத்தின விவரத்தை சொல்லுடா. பெருசா ஒரு விவரமும் இல்ல. வீட்டுல சொந்த பந்தம் அப்பா அம்மான்னு ஒரு ஆளும் கிடையாது. ஒத்த ஆளுதான் இருக்கிறது. ஒரு வீட்டுல ஒத்த ஆளே கிடைக்கும், அவ்வளவுதான். மத்தபடி எதுவும் சொந்த பந்தம் பண வசதி எதுவும் கிடையாது. ஆக மொத்தத்துல யாரும் இல்லாத அனாதை. அனாதையா? இந்த உலகத்துல அன்புன்ற ஒரு விஷயம் இருக்கிற வரைக்கும் யாருமே அனாதை இல்லடா. தனியால இருக்கிறதுனாலதான் அந்த பொண்ணு எல்லார்கிட்டயும் கோவமா பேசுது போல. அப்பதானே அதுவும் பாதுகாப்பா இருக்க முடியும். ஆனா அது புரிஞ்சுக்காத பல பேரு திமிரா பேசுது, ஆம்பளை மாதிரி பேசுது, அப்படி இப்படின்னு சொல்றீங்க. ஆனா அவங்க அவங்க சேஃப்டியா இருக்கணும்னா அதுக்கு அப்படி நடத்துக்கு தானே ஆகணும். நீ ஏதோ ஒரு முடிவு பண்ணிட்ட, நடத்து நடத்து.
மச்சான், எனக்கு அந்த பொண்ணோட ஃபுல் டீடைல்ஸ் எனக்கு இன்னும் நல்ல விரிவா வேணும் பாத்துக்க. முதல்ல அவங்க வீட்டு அட்ரஸ் எங்க இருக்குன்னு சொல்லு. போற வழியில தான் இருக்கு, வா நான் போய் காட்டுறேன். சரி வா போவோம். அடே பைக்குடா. அதான் பெட்ரோல் இல்லாம நின்னு போச்சு பாதியிலே. இதை எவன் ஓட்டிட்டு போறான்? தள்ளிக்கிட்டு தான் போவான். அதான் சைல்ட் லாக் பண்ணிட்டல, வா போவான்.
ராணியக்கா.
பாட்டி சின்ன பொண்ணு, இப்பதான் சமையல் கட்டுல சமையல் முடிச்சிட்டு வரேன். சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கேன். பாட்டி சாப்பிட.
இல்லக்கா வேண்டாம், இப்பதான் சாப்பிட்டு வந்தேன்.
பரவாயில்லையே, உங்க ஆச்சி எப்படி அனுப்பி விட்டுட்டு இருக்கு. இங்க போக கூடாது அங்க போக கூடாதுன்னு சொல்லிச்சு, கடைசியில் எங்க வீட்டுக்கு எப்படி அனுப்பி விட்டுட்டு இருக்கே, அதிசயமே.
ஆமா, அது அனுப்ப மாட்டேன்னு சொல்லிச்சு. நான் தான் அடம்பிடிச்சி போயே திருவன்னு கிளம்பி வந்துட்டேன். பின்ன என்னக்கா, ஒரே இடத்துல உட்காந்துருக்கிறதுக்கு ஒரே மாதிரியா இருக்கு பாத்துக்க. அது உன் குட்டியோண்டு வீட்டுல திரு நாலு செவுத்துக்குள்ள உட்காந்துக்கிட்டு நான் செவுத்த பார்க்க, செவுரு என்ன பார்க்க, ஒரே வெறுப்பா இருந்துச்சு. அதனாலதான் நான் வெளியே போவேன்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டேன்.
என்னடி பண்றது, குழந்தை இல்லாம நின்றுருக்குல, அதனாலே அப்படிதான் சொல்லுவாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்படி இப்படி இருந்தா போதும், அப்புறம் கொஞ்சம் வயிறு பெருசானதுக்கு அப்புறமா வாக்கிங்லாம் போலாம்.
அதனாலதான் நானும் வீட்லயே இருந்தேன். எவ்வளவு நாள் தான் இருக்குது, அதான் வந்தேன். ஆமா, தம்பி பையன் என்ன பண்ணிட்டு இருக்கா?
அவன் தூங்கிட்டு இருக்கான், எந்திரிக்க நேரம் தான். இன்னும் கொஞ்ச நேரத்துல எப்படி எந்திரிச்சிருவான்.
சரிக்கா, நான் கேட்கணும்னு நினைச்சேன். சரோஜாவை பாத்தீங்களா? சரோஜா எப்படி இருக்கா?
அடக்கடவுளே, ஆமாம்டி, நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வருது. சரோஜா எங்க இருக்கா எப்படி இருக்கா எதுவுமே எனக்கு தெரியலையே.
கடைசி அவங்க அப்பா அம்மா சமாதானப்படுத்தி அவளை இந்த ஊருக்கே கூட்டிட்டு வந்துட்டாங்க. அது மட்டும் தான் தெரியும். ரெண்டாவது அவளை நான் பார்க்கவே இல்லைல்ல.
ஆமாம்ல, கடைசி என் சீமந்தத்துல பார்த்தது. அதுக்கப்புறம் இப்ப வரைக்கும் நான் அவளை பார்க்கவே இல்லை பாருட்டி. எப்படி இருந்த பொண்ணு எப்படி ஆயிட்டா பாரு, துரு துருன்னு எறும்பாட்டை இங்கிட்டு அங்கிட்டு ஓடிட்டு கிடந்தவ இப்ப என்னடா ஒரே இடத்துல இருக்கா போல இருக்கு. இருக்கிற இடம் கூட தெரியாம இருக்கா பாரு, ஆளே மாறி போயிட்டா.
ஏக்கா, ஒரு எட்டு நம்ம போய் சரோஜா வீட்டுக்கு பார்த்துட்டு வருவோமா?
சரோஜா வீட்டுக்கு போறது பிரச்சனை இல்ல, புள்ளைய போட்டுட்டு எப்படி போறது? என் மாமியார் கறி வரை வையுமே, தூக்கிட்டும் போக முடியாது. இப்ப என்ன பண்றது? சரிட்டி, நீ ஒண்ணு செய்வோம், நாளைக்கு போவோமே. நான் பிள்ளைய குளிக்க வச்சுட்டு தூங்க வச்சோம்னா எப்படி ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் தூங்குவோம்ல, அந்த கேப்ல வேணா போயிட்டு வருமே.
சரிக்கா.
அக்கா, வீட்டுக்கு விருந்தாளிலாம் வந்திருக்காங்க போல.
ஏன் நீங்க வரும்போது நாங்க வரக்கூடாதா?
ஆமா ஆமா, நீங்க ராணி அக்கா வீட்டுக்கு தானே வருவீங்க, எங்க வீட்டுக்கு வருவீங்க?
ஆமா, அப்படியே வந்தா மட்டும் வா வான்னு உள்ள கூட்டிட்டு போய் உட்கார வச்சு வாழை இலைய போட்டு கறி மீன் முட்டைன்னு கலக்கலான கறி விருந்து வச்சு கவனிக்கிற மாதிரியா போடி வெளியேன்னு சொல்லாம சொல்லிதானே வெளியே அனுப்புறீங்க.
பாட்டி, அது அப்போ கறி குழம்பு செஞ்சுட்டு கதவையே திறந்து வைக்க முடியாது, கரெக்டா நீ வந்து நின்றுவ. எங்களுக்கு கடுப்பா இருக்கும்ல, பிள்ளைகளாம் ஒரு நாளைக்கு கறி மீன் சாப்பிடணும்னு ஆசைப்படுதுங்க. அந்த டயத்துக்கு நீ வந்து பூராத்தையும் சாப்பிட்டுட்டு போயிட்டு எனக்கு கோவம் வராதா? அதனால அப்படி சொல்லியிருப்பேன். அதுக்குன்னு எல்லாருமே அப்படியே சொல்லுவாங்க. அப்பனா சின்ன பொண்ணுக்கு ஒரு சிறப்பான விருந்து கவனிச்சுட்டு வர சொல்லுக்கா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன் நாளைக்கு கூட வர சொல்லு, என்ன செய்யணுமோ நல்லபடியா செஞ்சு அனுப்புறேன்.
ஐயோ அம்மா, எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துரும் போல இருக்கே.
என்ன டீ நக்கல?
இல்ல விக்கல். ஏக்கா, இந்த மாதிரி உண்மையில நாளைக்கு அப்புறம் உன் வீட்டுக்கு வந்துருவேன் பாத்துக்க. நீ சொன்ன மாதிரி எனக்கு விருந்து சாப்பாடு செய்யலன்னு வச்சுக்க, அப்புறம் நீங்க சாப்பிடுற சாப்பாட்டுல மருந்து வச்சிட்டு உங்களை எத்தனை பேரும் சாவ வச்சிருவேன்.
கேட்டி, நான் தான் உன்னைய வாழ சொல்றேன்ல, அப்புறம் என்ன? அப்புறம் என்னடி, கிளம்பு கிளம்பு. இந்த பாரு, மாசம் மறக்கிற பிள்ளை, வாய் வயிறு மறக்கிற பிள்ளை, இப்பதான் ஏதாவது சாப்பிடணும் போல கிடக்கும். இஷ்டத்துக்கு அள்ளி போட்டு சாப்பிடு, இப்பதான் சாப்பிட முடியும். அப்புறம் பிள்ளை பிறந்ததுக்கு அப்புறம் இதை சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாது, இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது, ஏகப்பட்ட ரூல்ஸ் போட்டுட்டே இருப்பாங்க பாத்துக்க. அதனால உனக்கு என்ன சாப்பிடணும்னு தோணுதோ இஷ்டத்துக்கு சாப்பிடு.
இங்க வரக்கா. அப்புறம் நாளைக்கு வந்து சிக்கனு மட்டனு பிரானு காடை கௌதாரி எல்லாமே இலையில கவுத்து போட்டு கிடக்கணும் சொல்லிவிட்டேன். முக்கியமா முட்டை இருக்கணும். முடியுமா?
அதுக்கு என்னடி செஞ்சுட்டா போச்சு. ராணி அக்கா, நீங்களும் மறக்காம என் வீட்டுக்கு வந்திருக்க அப்ப நாளைக்கு சாப்பிடுறதுக்கு. ஏட்டி உண்மையிலே இது நீதானா? அட என்ன ரெண்டு பேரும் இப்படி ஆச்சரியமா பாக்குறீங்க? மறுபடியும் மறுபடியும் அதே கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. ஏன் என்னெல்லாம் பார்த்தா சோறு செஞ்சு போற மாதிரி தெரியலையோ? வீட்டுக்கு வரவங்கள சோறு கூட போடாம வெட்டி விடுற ஆளு கிடையாது, நான் கிடையாது. நாளைக்கு என் வீட்டுல தான் விருந்து சாப்பாடு, நீங்க ரெண்டு பேரும் அவசியம் வந்துடணும், சரியா? சரிடி.
சரிக்கா.
இந்தக்கா, இந்த மாசம் மகளிர் குழுல கட்ட வேண்டிய பணம் இது கொடுக்கறதுக்காக வந்தேன். இந்தா. சரி, அப்ப நான் கிளம்புறேன். சரி சின்னமனே, நாளைக்கு காலையில 10 மணிக்கு ரெண்டு பேரும் வந்துருங்க. என் வீட்டுல இருந்தே உங்களுக்கு பல வகையான சாப்பாடு.
பாரு, நம்ம வசந்திக்கா இது ஆளே மாறி போயிட்டாங்க. வீட்டுக்கு வரணும்னு சொன்னா கூட வராதுன்னு சொல்ற ஆளு இப்ப வர வச்சு விருந்தெல்லாம் போடுறாங்களா? என்னடா இது, அதிசயமா இருக்கு, ஆச்சரியமா இருக்கு, அற்புதமா இருக்கு.
சரி உருட்டி, வர சொன்னாங்கன்னா போய் நல்லா வவுறாரு சாப்பிட்டுட்டு வருவா. நமக்கு என்ன சொல்லி எத்தனை சாப்பிடறதுக்கு.
ஆமால.
சின்ராசே, ஏ சின்ராசே,
என்னம்மா?
அடே சின்ராசே, வாடா வா வா. இங்க பாத்தியாடா, பட்டு வேஷ்டிடா, பட்டு வேஷ்டி. பொண்ணு வீட்டுல கல்யாணத்துக்கு உனக்கு கட்டுறதுக்காண்டி எடுத்து விட்டுருக்காங்க. இந்தா பாரு, பல பலன்னு பட்டு வேஷ்டிடா, பட்டு வேஷ்டி. அட சின்ராசு, பொண்ணு வீட்டுல இருந்து உனக்காண்டி பட்டு வேஷ்டி அமுச்சு விட்டுருக்காங்க, பாத்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
எங்க அம்மா தங்கத்திலே வேஸ்ட் அமிச்ச மாதிரி இவ்வளவு ஆடிட்டு கிடக்கா.
ஏம்மா இதெல்லாம் எதுக்குமா என்கிட்ட காமிச்சிட்டு இருக்க? என்கிட்ட எதுவும் காட்டாது எதுவும் சொல்லாதுன்னு சொல்லிட்டல, அப்புறம் எதுக்கு என்னை கூப்பிட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்க?
கட்டிக்க போறோம் நீ வேற, நான் கரெக்டா இருக்கன்னு பாத்து சொல்லு.
எதுவா இருந்தாலும் உன் இஷ்டப்படி பண்ணிக்கம்மா, என்கிட்ட எதுவும் கேட்காத.
இல்லடா தம்பி, அம்மா இஷ்டப்படி தான் நீ எது வந்தாலும் பண்ணுன்னு சொல்லுவேன், எனக்கு தெரியும். இருந்தாலும் வாங்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்ல. அதுக்கப்புறமாட்டிக்கு அம்மா நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கலையே, அவ எதுவும் கேட்காம செஞ்சு விட்டாளேன்னு சொல்லி நீ கோவப்படக்கூடாதுல, அதுக்காக தான் கேட்கறேன்.
கோவப்பட்டு நான் என்ன செய்ய போறேன்? எல்லாம் உங்க இஷ்டப்படி பண்ணிக்கோங்க.
சரிப்பா சரி. என்ன அப்படி நின்னு பாத்துட்டு இருக்கீங்க? பாத்தீங்களா, என் பையனுக்கு பட்டு வேஷ்டி சட்டை பொண்ணு வீட்டுல இருந்து வந்திருக்கு.
போதும் நீ போதும், உன் பந்தா பீலெல்லாம் போதும். இது பேர் தானே பட்டு வேஷ்டி, மத்தபடி இது போட்டா ஒரு பாத்திரம் கூட வாங்க முடியாது. என்னமோ தங்கத்திலே நைஞ்சிட்டு உனக்கு அமிச்ச மாதிரி பேசுற. இந்த வேஷ்டியா யார் வேணாலும் காசு கொடுத்து எடுக்கலாம். என்னமோ இது வாங்குறதுக்கு நமக்கு குடுப்பனம் இல்லாத மாதிரி பேசுறவா.
பாயம் பாயம் உங்ககிட்ட போய் சொன்ன மாதிரி என்னைய சொல்லணும். டா சம்மந்தி வீடு பாத்தீங்கன்னா நீங்க இப்படி எல்லாம் பேச மாட்டீங்க. எவ்வளவு பெரிய வீடு தெரியுமா? அடா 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 அடா, அது வீடு இல்ல அரண்மனை, காடு மாதிரி அவ்வளவு பெருசா கிடந்துச்சு. நம்ம வீடு தான் கிடைக்க 4 அடி எடுத்து வச்சா நடு தெரு வந்துரும். ஆனா அவங்க வீடு அப்படியே எங்க அப்பா போயிட்டே இருக்கலாம் போல. எந்த பக்கம் போனாலும் சுத்தி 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 ரூமா கிடக்கு. சுத்தி பாக்குறதுக்கு அவ்வளவு நேரம் ஆகுது தெரியுமா? அவ்வளவு பெரிய வீடு. அது அத்தனையும் அவங்க பொண்ணுக்கு தான் சொந்தம். ஒரே ஒரு பொண்ணு தான் வச்சிருக்காங்க பாத்துக்கங்க. அந்த வீடு நமக்கு சொந்தமா போகுது. நம்ம மருமகளா வந்தானா அந்த வீடு அப்புறம் நம்ம புள்ள பேருக்கு மாறிடும்ல, அப்புறம் அது நமக்கு தானே சொந்தம்.
அடியே, நீ ரொம்ப தான் பணத்து மாதிரிலாம் ஆடிட்டு கிடக்க. ஒரு மனுஷன் ஆசைப்படலாம், ஆனா பேராசைப்படக்கூடாதுன்னு சொல்லிவிட்டேன். யாரும் மெத்தி எடுக்கிற வயசுல உனக்கு பேராசை கேக்குதோ?
வாய முடியா, உன்கிட்ட போய் சொன்ன மாதிரி உன் வாயை திறந்தாலே நல்லா வார்த்தை வராது. என் கூட வந்த தனலட்சுமியே சம்மந்தி வீட்டை பார்த்து வாய் அடிச்சு போயிட்டா. சம்மந்தி ஆளுகளை பார்த்து ஒரு வார்த்தையும் பேசல, சைலண்டா இருந்துட்டா. அவளுக்கே வயித்தெரிச்சல் இருக்கு, எனக்கு அது நல்லா தெரியும். இருந்தாலும் வாயில வார்த்தை வராம வார்த்தை அடிச்சு போயிட்டா நின்னுட்டா. கூடி சீக்கிரம் நான் பார்த்து வச்சிருக்க மருமகளை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரதான் போறேன். அப்ப நீங்களே சொல்வீங்க, நீ கூட்டிட்டு வந்த மருமகதையும் பெஸ்ட், ஏற்கனவே இந்த வீட்டுல இருந்தவே ஒஸ்ட்னு.
கடவுளே, கழுது கிட்ட குட்டிச்சோறு.
போறத பாரு, பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைதியா நினைச்சு சந்தோஷப்படுற தாய் தகப்பனை பார்த்திருக்கேன். ஆனா இப்படி வேண்டான்னு சொல்ற தகப்பனை முத முறை இப்பதான் பாக்குறேன். எப்படி இது சாத்தியமாச்சுன்னு தெரியலையே. சே, போய் போய் இவளுக்கு தான் எல்லா நல்லதும் நடக்குது. ஊர் உலகத்துல கெட்ட பண்றவங்க தான் நல்லா இருக்காங்க. நல்லது நினைக்கிறோம்னு நினைக்கிறவங்க யாரும் நல்லா இருந்ததா சரித்திரமே இல்லை. கெட்டது பண்றவங்க தான் கோடி கோடியா பணம் கைக்கு எப்படிதான் வருதோ தெரியல.
ஏமா பசிக்குதுமா, என்னம்மா சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கீங்க?
அந்த கடவுளுக்கு கூட கண்ணு இல்லை பாரு. கண்டவளுக்கெல்லாம் உதவி பண்றாரே தவிர நமக்கு ஒரு உதவியும் பண்ண மாட்டேங்கிறாரு.
நான் போய் துணி எல்லாம் மாத்திட்டு கை கால் மூஞ்சி அலம்பிட்டு வரேன், சாப்பாடு எடுத்து வைங்க. சரிங்களாம்மா?
கடவுளே கடவுளே.
என்னாச்சு மா? ஏமா
என்னப்பா கூப்பிட்டியாப்பா?
ஏமா எவ்வளவு நேரமா கூப்பிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு எதையுமே காதுல வாங்காம ஏன் அந்த பக்கம் திரும்பி என்ன வந்து யோசனை பண்ணிட்டு இருக்க? என்னாச்சு உனக்கு?
என்னப்பா சொல்றது, இந்த உலகத்துல நல்லது பண்றவங்களுக்கு நல்லது நடக்க மாட்டேங்குது, கெட்டது பண்றவங்களுக்கு தான் கடவுள் நல்லதா பண்ணிட்டு கிடக்காரு.
என்னம்மா சொல்ற?
ஆமாம்டா, என் ஃப்ரெண்டு அனலட்சுமி இருக்கால, அவனுக்கு கூட நல்லா தெரியுமே, அவன் பையன் சின்ராசே.
ஆமா, அந்த ஆண்டிக்கு என்ன?
அவளுக்கு என்ன நல்லா தான் கிடக்கா. அவளுக்கு வந்த வாழ் ஊத்தியா எப்படி வருமோ? இந்தா அவ வீட்டுக்கு வாழ வந்த மருமகளை வாழை வெட்டியா பிறந்த வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டு அவனுக்கு இப்ப ரெண்டாவது கல்யாணம் பாடுற பண்றதுக்கு துடியோ துடிச்சிட்டு கிடக்கா. கட்டனா கோடீஸ்வர பொண்ணதே மருமகளை வீட்டுக்கு கொண்டு வருவனே ஒரே பிடிவாதமா இருந்து நல்ல மனமுள்ள பொண்ணுடா அந்த பொண்ணு, நல்ல மனசுக்காரி பொண்ணு. அவ கைப்பக்கம் அவ்வளோ நல்லா இருக்கும் பாத்துக்க, சூப்பரா சமைப்பா, எல்லா வேலையும் செய்வா. அந்த பொண்ணோட மனசை புரிஞ்சுக்காம அவளை வேட்டி விட்டுட்டு இப்போ மேட்ரிமோனில ஏதோ ஒரு பொண்ணை பார்த்து இவ்வளோ வந்து அவன் பையனுக்கு கல்யாணம் பண்றதுக்கு ரெடி ஆயிட்டா.
ஐயோ, இதுக்கு அந்த சின்ராசு எப்படி ஒத்துக்கிட்டாரு?
அதான் தெரியல, இவ என்ன ஆச்சி சொல்லி கூட பிளாக்மெயில் பண்ணி கூட புள்ளைய ஒத்துக்க வைப்பா. தூக்கல தொங்கிடுவேன், நாக்கில அறுத்துக்கிடுவேன்னு கூட. ஏன்னா இவ அப்படிப்பட்ட மோசமான ஆளுங்க. அது எப்படியே விட்டுரு, அது பிரச்சனை இல்ல. இவ பாத்துருக்கிற பொண்ணு இப்படிப்பட்ட ஆள் தெரியுமாடா, பெரிய கோடீஸ்வரங்கடா. அவங்க வீடு அவ்வளவு பெருசா கிடக்கு, நல்ல கோட்டு சூட்டை போட்டுக்கிட்டு ஆளுங்க நல்லா டிப் டாப்பா பந்தாவா கிடக்காங்க. அவன் மருமகன் கொண்டு வராளே ஒருத்தி, அவன் அரட்டை அவசரம் போட்டுக்கிட்டு ஆடிட்டு கிடக்கா. இப்படிப்பட்ட ஆளுகளா இவகிட்ட வந்து எப்படிதான் மாட்டுறா கூட தெரிய மாட்டேங்குது. அவங்கள பார்க்கும்போது 100 பவுன் 200 பவுன் நகை போடுறதா சொல்றாங்க. அவ்வளவு பெரிய கோடீஸ்வரா கிடக்காங்க. இவகிட்ட வந்து எப்படிதான் பொண்ணை கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிட்டாங்கன்னு தெரியல. அதான் ஒரு யோசனையா இருக்கு.
ஏமா யார் எப்படி போனா நமக்கு என்னம்மா? நம்ம குடும்பத்து வாழ்க்கையை மட்டும் பார்த்தாலே நம்ம நல்லா இருப்போம். அடுத்து உங்க குடும்பத்துல என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னு வச்சுக்க, அப்புறம் நம்ம மண்டை பூரா அதை பத்தி தான் யோசனை பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் நம்ம வீட்டுல நடக்கிறதே நாம எதையுமே கவனிக்க முடியாது. அதனால நம்ம வீட்டு நிலைமை மட்டும் பாருங்க. அடுத்தவங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போறாங்க. ஒரு பொண்டாட்டி இல்ல 10 பொண்டாட்டி கூட கட்டிட்டு போட்டா அவங்க பையன். நமக்கு அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நம்ம குடும்பத்தை மட்டும் பாருங்க.
ஆமாடா, அவ குடும்பத்தை எட்டி பாக்குறதியா எனக்கு வேலை பாரு. அவளுக்கு இப்படி ஒரு கோடீஸ்வரர் பொண்ணா கிடைச்சிருக்கே, அதை நினைச்சுதான் எனக்கு கொஞ்சம் கோவமா இருக்கு. நான் அவ பிள்ளைக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ண போறா, அவளுக்கு இவ்வளவு பெரிய கோடீஸ்வரர் சம்மந்தம் கிடைச்சிருக்கு. என் புள்ள நீ எவ்வளவு அழகா இருக்க, பாரியில இருந்து வந்திருக்கே, உனக்கு பார்க்க வேண்டிய பொண்ணு அதை விட பெரிய கோடீஸ்வரர் பொண்ணா பார்க்கணும். அதை தான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். ஒண்ணு இல்லாத வீட்டுக்கு 100 பவுன் 200 பவுன் நகை போட்டு ஒரு பெரிய கோடீஸ்வரர் பொண்ணை வீட்டுக்கு மருமகளை கொண்டு வரா. அப்படி இருக்கும்போது உனக்கு என்ன குறை சொல்லு பாப்போம். அவ இப்பவே தண்ணியில மிதந்துட்டு கிடக்கா, இன்னும் அந்த வீட்டுக்கு அந்த பொண்ணை மட்டும் மருமகளா கொண்டு வந்துட்டாலோ அவளை நம்மளால மதிக்க கூட மாட்டா. அதுக்கு முன்னாடி அதை விட பெரிய சம்மந்தமா பார்த்து உனக்கு பேசி முடிச்சிடணும். அப்பத்தியா அவளுக்கு நம்மளை பார்த்த உடனே கொஞ்சம் மதிப்பு மரியாதை கொடுப்பா.
ஏம்மா, கோடீஸ்வர பொண்ணுலாம் எதுக்குமா? நம்ம கூட நல்லபடியா வாழ்ற பொண்ணு இருந்தா போதாதா?
போதாதுடா, நீ நல்லபடியா வாழணும்னா அதுக்கு இந்த வீட்டுக்கு வரவ நல்லபடியா சீரை கொண்டு வரணும். அப்பதான் ஃபியூச்சர்ல நீயும் நல்லபடியா இருக்க முடியும். இந்தா ஒண்ணு இல்லாதவ அவளே ஓவரா பேசும்போது நமக்கு என்ன குறைச்சலி? நாம ஒன்னும் அவளோட தரம் தாய்த்து போல தெரிஞ்சுக்க. உனக்கு எந்த மாதிரி பொண்ணு பார்க்கணும்னு கூடி சீக்கிரம் நான் பார்த்து கட்டி வைக்கிறேன், நீ கவலைப்படாத. அம்மா நான் இருக்கேன், சரியா? போய் கை கால் முகலாம் அலம்பிட்டு வந்துரு, அம்மா சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
என்ன அம்மா இப்படி பேசிட்டு போறாங்க? நம்ம இஷ்டம் தான் அம்மாவோட இஷ்டம்னு நினைச்சிட்டு கிடந்தோம். ஆனா நம்ம ஒண்ணு ஆசைப்படுறோம், அம்மா வேற ஒண்ணு நல்லா ஆசைப்படுறாங்க. இது எங்க போய் முடியும்னு தெரியலையே. ஒருவேளை நாம ஆசைப்பட்டுட்டு அதுக்கப்புறம் நடக்கலன்னா எல்லாருக்கும் கஷ்டம் தான். பேசாம இதை இதோடவே மறந்துடலாமா? அம்மா இஷ்டப்படி விட்டுடலாமா? எதுக்கும் அம்மா கிட்ட ஒரு வார்த்தை பேசி பார்ப்போம். நாம பேசணும்னா கண்டிப்பா அவங்க புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய அன்புக்கு மதிப்பு மரியாதை கொடுப்பாங்க. மத்த அம்மா மாதிரி என் அம்மா கிடையாது. என்னைக்குமே அவங்க எனக்கு தான் முதல் உரிமை கொடுப்பாங்க. இந்த விஷயத்தை பத்தி அம்மா கிட்ட பேசி பார்ப்போம். அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறமாட்டிக்கு எதுவா இருந்தாலும் முடிவு எடுத்துப்போம். அம்மா.